மதுரை அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில் சித்திரை திருவிழா இன்று ஐந்தாம் நாள் திருவிழா. சித்திரை திருவிழாவின் ஐந்தாம் நாளான இன்று காலை ஒன்பது முப்பது மணியளவில் சுவாமி சுந்தரேஸ்வரர் அன்னை மீனாட்சி தங்க சப்பரத்தில் வடக்கு மாசிவீதி இராமாயணச் சாவடி ஆயிரம் விட்டு யாதவர்களுக்குச் சொந்தமான ஸ்ரீ இராமசுவாமி ஸ்ரீ நவநீதகிருஷ்ணசுவாமி தேவஸ்தான மண்டகப்படியில் சுவாமி அம்பாள் எழுந்தருளல். இரவு ஏழு மணியளவில் தங்கக்குதிரை வாகனத்தில் வடக்கு மாசி வீதி, கீழமாசி வீதி, அம்மன் சன்னதி வழியாக கோயிலுக்குள் வந்தடைதல். இரவு ஒன்பது முப்பது மணியளவில் கோயிலுக்குள் மீனாட்சி நாயக்கர் மண்டபத்தில் சுவாமி அம்பாள் எழுத்தருளச் செய்து அங்கு வேடர் பரி லீலை நிகழ்ச்சி கோவில் தல ஓதுவாரால் சொல்லப்படும். திருவிழா தத்துவமும் பலனும். இறைவனின் முக்கிய வாகனங்களில் ஒன்று குதிரை வாகனமாகும். இந்த வாகனம் சம்ஹார கோலத்தை காட்டுவதாகவும், குதிரையின் கால்களாக தர்மம், அதர்மம், காமம், மோட்சம் ஆகியவை உள்ளன. கிரியை, ஞானம் ஆகியவை கண்களாகவும், விதியானது குதிரையின் முகமாகவும், மந்திரங்கள் ஆபரணங்களாகவும், வால் ஆகமங்களாகவும், பிரணவ மந்திரம் கடிவாளமாகவும், சேணம் உபனிஷதங்களாகவும் இருக்கிறது. அதாவது நான்கு கால்களால் குதிரை நிற்பது போல அறம், பொருள், இன்பம், வீடுபேறு, மோட்சம் என்னும் நான்கு கால்கள் வாழ்வை தாங்குகின்றன. தர்ம வழியில் தொழில் செய்து பணம் தேடுபவன் இன்பமாக வாழ்வதோடு இறைவன் திருவடியை அடையும் பேறு பெறுவான் என்பது இதன் பொருள். திறமை மிக்க வீரன் செலுத்தும் குதிரை இலக்கை அடைவது போல மனக்குதிரையை அடக்கி சரியான வழியில் செலுத்துபவன் இறைவன் என்பதை இந்த வாகனம் உணர்த்துகிறது.